சாரி.
அம்மா, சார் காஃபி குடிக்க மாட்டாங்க, கிரீன் டீ மட்டும்தான் குடிப்பாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நான் போட்டு தரேன். சார் இப்பதான் வர்றாங்க.
மூணு மணி நேரம் லைவ்ல இருக்கேன். நான் தூங்கணும். எனக்கு யூஸ் பண்ணி நான் தூங்குறது ஒரு அஞ்சு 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 மணி நேரம் தான்.
பரவாயில்ல சார்.
இதில் இந்த half an hour one hour நான் இங்கே உட்காந்து லைவ்ல இருக்கணும்.
சார் இல்லையா?
ம் ம் லைவ் ஆயிடுச்சு.
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கு, நீ ஒர்க் தானே பண்ணுற.
சார் ஷார்ப்பா நைன் தேர்ட்டிக்கு வர சொன்னாங்க.
இது ஏன் எடுத்த? போத்தி விடுவா போடி பைத்தியக்காரி. இது என்னடி இது? தூக்கி கீழே போடி, உடச்சிடுவேன்.
நாளைக்கு லேட் ஆச்சுன்னா அப்புறம் அஞ்சு மணி வரைக்கும் அங்கே தான் இருக்கணும்.
ஏன்டி இப்படி ஒரு நாள் தூக்கம் தள்ளி தள்ளி விடுற?
நாளைக்கு அப்பா, நாளைக்கு நீ தான் என்னை கூப்பிட்டு போகணும்ப்பா.
குழந்தையா இல்லை பேயா?
அப்பா, நாளைக்கு நீ தான் என்னை கூப்பிட்டு போகணும் ஸ்கூலுக்கு.
ஆ, சரிங்க.
அப்புறம் வந்து வீடியோவே பண்ண முடியாது லேட்டாக போனேன்னா.
Hello, hi hi hi, hello, வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
Hi,
hi நண்பா நண்பீஸ், வணக்கம் வணக்கம்.
welcome to Deepusara Vlogs.
தலையை ஒழுங்கா போடு, பேய் மாதிரி இருக்கு.
பரவாயில்ல,
ஆமாம். ஹாய் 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 ஹாய், வணக்கம் வணக்கம். ஃபோனை திருப்பி பார்க்கறது யாரும் விரும்பல போல இருக்கு.
ஆ
வெர்டிக்கல் லைஃப் ஃபீடு தான் விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுற பின்னாடி போயிட்டு? மண்டைக்கு ஏதாவது போடு, மண்டைக்கு ஏதாவது போடு.
பெண்டு பெண்டு
இது யார் ஆஃப் பண்ணது? வா வா, நீ வா இங்க.
பேண்டு.
பிரே பண்ண
பார்த்தா
ஏன்ப்பா?
வா, நீ வந்துரு. அவ அவ தான் அங்கே இருக்கிறா, நீ எதுக்கு அங்கே போகிற? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். வா, நீ இப்படி வா. என்ன பண்ண போற? இங்கே வந்து சார்ஜ் போடு, அங்கே போயிட்டு.
என்ன?
ஏய், இங்கே வந்து சார்ஜ் போடு, அப்படி நொட்டின்னு இருக்க கேமரா கிட்ட போயிட்டு.
ம் ஏன் அது இங்கே பக்கத்தில் வச்சுக்கிட்டே வேணாமா?
ஒரு நிமிடம் கழித்து.
பெரிய பொண்ணை தான் கேட்டுனே இருக்காங்க அடிக்கடி. நேற்று மூணு பேர் கேட்டாங்க, நாலு பேர் கேட்டாங்க.
யார் யார?
அவ்வளோதான்.
அப்ப என்ன?
என்னுடைய சண் என்னது எனது எனது தங்கை சண்முக பிரியா எங்கே? எனது மகள் சண்முக பிரியா எங்கே? எனது பேத்தி சண்முக பிரியா எங்கே? ஆமாம், வித்தியாசமாக கேட்டாங்க. சண்முக பிரியா ஃபேமஸ்.
அப்ப நான் என்ன கேட்டாங்களா?
நீ ஃபேமஸ், நீ பேமாஸ்.
ஃபேமஸ். என்ன கேட்டாங்களா?
உன்னை எப்படி கேட்பான்? கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன். இங்கே உட்காரு குசும்பா, நீ இங்கே உட்காரு குசும்பா.
அப்ப இவ்வளவு கேட்டா கொடுத்துருவியா?
எப்படி கொடுப்பேன்?
நீ தானே சொன்ன கேட்டாங்கன்னு.
என் பொண்ணுங்களை கேட்டால் எப்படி கொடுப்பேன்? முத்தா கொடுக்குறேன். ஹலோ, வணக்கம் வணக்கம் நண்பர்களே. அவங்களுக்கு ஹாய் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்
சொல்லுங்க வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் Deepu Sara
Welcome to Deepu vlog.
நீ இங்கே உட்காருன்னா இங்கே உட்காரணும்.
அதை விட்டு என்ன மறைச்சிட்டு இருக்கா?
அதெல்லாம் எதுவும் ஒன்றும் பண்ணல. அவ்வளோதான், உட்காரு.
ஓ
பரவாயில்ல, ஒழுங்காக உட்காரு. நீங்கள் கிட்ட வந்து உட்காரு.
ஒன்றும் தெரியல.
நீ வந்து உட்காரு. உன் நேரம் வேணான்னு சொன்னா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் சொல்லுவீங்கல்ல.
Hi hi friends, welcome to
Hi friends, welcome to Deepu
Sara vlog.
vlogs. என்னோட முக்கியமான ஆயுதமாக போட்டு வந்துடுறேன்.
Deepu
என்னது என்னடி வச்சுட்டு போற அக்காவை?
என்ன அடிச்சுலாம் போறா?
பொட்டு எடுத்து பொட்டு வச்சுட்டு வாங்க. பொட்டு எடுத்துட்டு வா போ.
ஏ பொட்டு எடுத்துட்டு வருவாங்க.
கால் மேலே வச்சுக்கிட்டா. அம்மா, அந்த டிவி சவுண்டை நிறுத்தம்மா, இல்லைன்னா இங்கே இது வந்துடும்மா. அம்மா, டிவி சவுண்ட் நிறுத்து, இல்லைன்னா டிவி நிகழ்ச்சியில் போகிறேன்னு சொல்லிட்டு இது வந்துடும், ஸ்ட்ரைக் வந்துடும். நிறுத்திடு.
எல்லாரும் நாளைக்கு ஸ்கூல் இருக்குன்னு தூங்கியிருப்பாங்க
யாரு எல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக வராங்க இங்கே?
எல்லாரும். நாளைக்கு வேலை இருக்காது,
இல்லை, ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்டாக வர போகிறாங்க இங்கே.
யாருக்கும் வேலை இருக்காது. ஆ
ஆ
அக்கா பிளாக் ரெண்டு அங்க இருக்கு பாரு, அதை எடுத்து போ.
எல்லாருக்கும் வேலை இருக்கும்ல.
நீ என்ன எங்க வைக்கிற?
எல்லாருக்கும் வேலை இருக்கும்ல, அப்போ உனக்கும் வேலை இருக்கும்ல, அப்போ எப்படி அது?
என்ன என்னோட பிளேஸ்ல நீ வந்து உட்காந்துக்கிற?
பரவாயில்ல, விடு, இங்கே உட்கார். பிளேஸ்லாம் யாருக்கும் யாருக்கும் சொந்தம் இல்லை. நீ தான் நடுவில் இருக்க, நல்லா இருக்க.
நான் இங்கே தான் உட்காந்துறேன்.
நீ நடுவில் இருக்க, நல்லா இருக்க. சரி, அதை விட நீங்கள் உட்காரு. ஸ்டூல் எடுத்துக்க போடு. டாடி இங்கே வந்துடுறேன்.
டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான். டுவெல் ஓ கிளாக் ஷார்ப்பாக நான் போயிடுவேன்.
வெர்டிக்கல் ஃபீல்டில் போயிடலாமா? இந்த ஃபீல்டு இந்த ஃபீல்டு வேலைக்கு ஆகாது. ஸ்ட்ரைட் ஃபீல்டு போயிடலாமா?
ஆ
யாருமே வரலையா?
நேராக வர மாதிரி ஃபீல்டு போயிடலாமா? ஏந்திரு ஏந்திரு, இங்கே வந்து உட்காருவா.
ம் ஆனால் யாரும் த்ரீ வியூஸ் வந்திருக்கு.
நீ ஏன் குனிஞ்சிட்டு இருக்க?
ஆனால் யார் வந்தாங்கன்னு தெரியல.
ஆ ஓகே,
தள்ளுப்பா,
இல்லை, இதாண்டி இருக்கேன்.
நான் ஒன்றும் சொல்லவில்லை.
இருக்கட்டும், ஓரமாக இருக்கட்டும்.
உட்காந்துருக்காங்கன்னா நான் செவுத்து மேலே ஏறி தான் வரணும்.
ம் கண்ணாடி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கா முன்னாடி. இவ பேரு தான் தீப்ஷிகா. ஆமாம், தீப்ஷிகா அவர்களே.
எஸ் எஸ்
என்ன எஸ்
புஸ்.
புஸ் சொல்லுங்க. Welcome to Deepusara vlogs.
Welcome to Deepu
Welcome to Deepu.
அப்படி இல்லை, welcome to உன் வாய் ரீடிங்ஸை பார்ப்பாங்க
Sara
Welcome to Deepu.
உங்களா.
Deepu. ஓ இரு, வெயிட் பண்ணு. Welcome to Deepu Sara vlogs.
Welcome to Deepu vlogs. ஏய், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பண்ணக்கூடாது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாண்டி,
தீபு ஏய், இல்லை தப்பா தெரியுது. நீ பண்ண, நீ ஏற்கனவே பண்ண.
கரெக்டாக தான் இருக்குது. இப்படி தான் இருக்குது. இதான் கரெக்ட்.
ஆமாம் ஆமாம், ஆனால் அவங்களுக்கு பார்க்க எப்படி மாதிரி தெரியுது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
அவங்களுக்கு இப்படி தான் தெரியும்.
நல்லா இருக்கீங்களா?
Hi,
hi, welcome.
hi hi.
Comment பண்ணுங்கள், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்.
யாரும் வரவில்லை. வணக்கம்.
பாப்பா கிட்ட எதாவது கேட்கணும் கேளுங்க.
இன்னைக்கு பற்றி யாரும் வர மாட்டாங்க,
பாப்பா சேனல் பார்த்துருக்கீங்களா? ஏன் வர மாட்டாங்க?
ஏன்னா
ம்
நாளைக்கு ஸ்கூல் இருக்கு.
நாளைக்கு மண்டே. ஸோ எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க.
அப்படிலாம் இல்லை, போன வாட்டி சண்டேல தான் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தோம்.
நிறைய பேருக்கு ஸ்கூல் இருக்கும், நிறைய பேருக்கு காலேஜ் இருக்கும், சில பேருக்கு ஆஃபீஸ் இருக்கும், வேலை இருக்கும்.
ஆ அப்படியா, சரிம்மா.
எப்படி வர முடியும்?
Hello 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 hello,
யாரும் வரல.
வாங்க, வணக்கம். எங்கள் சேனலுக்கு வந்ததுக்கு நன்றி.
ஹலோ ஹலோ,
பார்த்து கொண்டிருக்கும் இருவருக்கும் நன்றி.
இருவரும் வந்திருக்காங்களா?
ஆம், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும்.
ஒருத்தங்க தான் வந்திருக்காங்க.
SUBSCRIBE பண்ணிட்டீங்கன்னா சேனலை உங்களுக்கு கமெண்ட் லிங்க் ஓப்பன் ஆகிடும், நீங்கள் கமெண்ட் பண்ணலாம்.
ஏ
ஆல்ரெடி சேனலுக்கு வந்தவங்க தான் டைரெக்டாக வரலாம். ஒரு லைக்கு போட்டு உள்ளே வந்துடுங்க.
இல்லையே, SUBSCRIBE பண்ணவங்களுக்கு மட்டும் தான் நீங்கள் சேட் பண்ண முடியும்னு இல்லையே.
நாலு வியூஸ் இருக்கு, நாலு வியூஸ் இருக்கு.
இருக்குது அதில். ஆமாம், வந்தவங்க நிற்கிறவங்க கொஞ்சம்
ஹாய் ஹாய்.
ஹாய்.
பாப்பாவை பற்றி தெரியுமா, பார்த்துருக்கீங்களா? நியூ சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தான் சொல்லணும் இதெல்லாம், அப்போ தான் அது இதுவாக இருக்கும். நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் வந்துட்டு எங்கள் அப்பா பார்த்துப்பார் எல்லாத்தையும் அப்படி இருக்கக்கூடாது.
சரி, ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம டைட்டிலில் போடலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து டைட்டில் போடலாம்.
அப்படி இல்லைம்மா, இதெல்லாம் பேசணும். எங்கள் சேனல் SUBSCRIBE பண்ணுங்கள், பார்த்துருக்கீங்களா?
ஆ நாங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து டைட்டில் போட போகிறோம். நீ அந்த பக்கம் சொல்லு.
டைட்டில்லாம் சும்மா சும்மா போடக்கூடாது.
ஆமாம்.
Three two one start. Hi guys.
ஏய், டைட்டில் சும்மா சும்மா
பாருங்கள் கைஸ், இங்கே இன்னைக்கு கொஞ்ச நேரம் இருப்பேன்னு சொன்னாங்க, ஒரு டுவெல் டுவெல் தேர்ட்டி வரைக்கும்.
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்.
அது வரைக்கும் அவங்ககிட்ட ஏதாவது பேசணுன்னா பேசலாம். இந்த ஃபீடு வந்து சரியில்லைன்னா கமெண்டில் சொல்லிவிடுங்க. நம்ம வெர்டிக்கல் ஃபீடே வந்துடுவோம் லைவில்.
ம் அங்கே போ.
இந்த லைவ் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக தான் சரி நம்ம இது போட்டோம். பஃபர் ஆகுதுன்னா பஃபர் ஆகுதுன்னு சொல்லுங்கள்.
ஹாய் காய்ஸ், தீபு சாரா vlogs லைக் பண்ணுங்க பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணுங்க,
காய்ஸ், பூசாரா பாக்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பண்ணுங்க, மறக்காம SUBSCRIBE பண்ணிடுங்க,
அதோட அந்த பெல் ஐக்கானையும்
கிளிக்
கிளிக் பண்ணுங்க.
தொட்டுடுங்க.
பண்ணிடுங்க. டிஷும் இதோ இந்த மாதிரி.
பார்த்தீங்களா?
Six views. Hi hi, மூணு பேர் இருக்காங்க.
hi, வந்தவர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்க please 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 please.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாப்பா பாப்பா ஹாய் சொல்லுவா, அவங்க பேர் சொல்லுங்க. கேளுமா, அவங்கள கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
நீங்கள் இப்பொழுது கேம் கமெண்ட் பண்ண வேண்டும். நான் கேட்கிறேன்.
பா, எனக்கு நெய்யலை கட் பண்ண வேண்டும்.
கட் பண்ணிடலாமா?
Hi Karthik Anna, hi hi,
Hi Karthik, hi hi, how are you?
Hi hi Karthik
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எந்த ஊர்?
அவர்களே, how are you Karthik அவர்களே?
கார்த்திக் ப்ரோ, இது வீடியோ கிளியராக இருக்கா? இந்த இந்த ஃபீடு நல்லா இருக்கா?
வாய்ஸ் நல்லா இருக்கா?
வாய்ஸ் கரெக்டாக கேட்குதா? இல்லை வெர்டிக்கல் ஃபீட் போடலாமா? இந்த ஃபீல்டு இந்த ஃபீடே ஓகேவா? எப்படி இருக்குது சொல்லுங்கள் கார்த்திக் ப்ரோ. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தீபு சராவின் வணக்கம்.
ஹாய், வணக்கம் வணக்கம்.
அவர் நல்லா இருக்காரா? நீங்கள் எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க, சொல்லுங்கள்.
ஓ,
I am fine, how are you? நாங்கள் நலமாக இருக்கிறோம். We are fine.
ம்
we all fine. We are.
ம் தலைமையிலே கை வைக்கிறா, இவளை என்ன பண்ணலாம்?
Murthy Anna hi sir, hi குட்டீஸ், வணக்கம்.
Hi hi hi
வணக்கம்.
வணக்கம்,
அலேக்கே வந்தார்கள்.
sir, hi brother.
இரவு வணக்கங்கள்.
Brother இது அந்த மூர்த்தி பிரதர், இது இது மாதிரி வீடியோ போடும்போது உங்களுக்கு ஃபுல் லென்த்தில் தெரியுது.
இரவு வணக்கங்கள்.
நீங்கள் கஷ்டமாக இருக்கா உங்களுக்கு? ஃபோனை திருப்பி பார்க்குற மாதிரி இருக்கா? எப்படி ப்ரோ சொல்லுங்கள். மூர்த்தி ப்ரோ,
சாப்பிட்டீங்களா ப்ரோ?
உங்களுக்கு கிளியராக இருக்கா?
ஆம், சாப்பிட்டோம்.
வாய்ஸ் கிளியராக இருக்கா? வீடியோ கிளியராக இருக்கா?
நாங்கள் சாப்பிட்டோம்.
ரெண்டு பேரில் சொல்லுங்கள்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வாய்ஸ் கிளியராக இருக்கா, வீடியோ கிளியராக இருக்கா சொல்லுங்கள். இது கேட்குது இவ்வளோ நேரம் ஆகுது.
அப்பா, இன்னொரு ஒன்று கேட்க போகிறார்.
ஆம், நான் உமா பெரிய நகத்தை வச்சிருந்தா கொடூரமான நகத்தை.
சாப்பிட்டீங்களா ப்ரோ என்று
ஆம், சாப்பிட்டோம் அண்ணா.
ஆ சாப்பிட்டேங்களே ப்ரோ,
சாப்பிட்டீங்களே ப்ரோ?
சாப்பிட்டேங்களே ப்ரோ அப்படி சொல்லுவோம். சாப்பிட்டேன் ப்ரோ சொல்லுங்க.
ஆ சொல்ல அப்பா போட்டு விடு.
சாப்பிட்டோம்.
ம்
Sapito.
Bro, camera and voice quality are super bro.
Thank you thank you.
Thank you thank you.
இது வேண்டாம் சார், பழைய மாதிரி லைவ் வீடியோ போடுங்க. ஏன் அந்த லென்த்தியாக வேணுமா, நீளமாக வேணுமா? இது உங்களுக்கு ஃபோனை திருப்பி வச்சு யூஸ் பண்ண கஷ்டமாக இருக்கா? ஏன்னா உங்களுடைய ஈஸி தான் எங்களுக்கு தேவை. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு வைடாக இருக்குது. நாங்கள் மூணு பேர் நாலு பேர் நல்லா தெரியும். ஸோ அதுக்காக தான் எல்லோரும் உள்ளே வந்து பார்த்தாங்கன்னா இந்த ஃபீடு வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு வெளியில் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
மூர்த்தி மூர்த்தி அங்கிள் சொல்லியிருக்காங்க, இது வேண்டாம் சார், பழைய
பழைய மாதிரி லைவ் போடலாம்.
அதான் நானும் சொன்னோம் நாங்கள் அதான் நானும் சொன்னேன்.
மாதிரி லைவ் இல்லை K bro camera and voice quality are super bro அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இதுவும் நான் சொன்னேன், அப்பா சொன்னேன்.
இல்லைம்மா, அவர் வந்து நான் கேட்டேன் மூர்த்தி சார். சரி சார், அப்போ நான் நேராக வெர்டிக்கல் ஃபீட் போட்டுமா? சரி, நான் நேராக வர மாதிரி போட்டு விட்றேன், சரிங்களா?
ஆ வலிக்குதே.
இது என்ன இது? இது என்னது?